வணக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா செல்லும் முன்னர் துணை முதல்வர் பதவி அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதுபோல் எதுவும் நடக்கவில்லை. இந்த நிலையில் திமுக பவள விழா பொதுக்கூட்டம் வரும் 28ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் உள்ள பச்சையப்பன் ஆண்கள் கல்லூரி திடலில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டம் குறித்து முக்கிய ஆலோசனை கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நேற்று நடைபெற்றது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர்கள் துரைமுருகன், ஏவா வேலு, பொன்முடி, சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த பொதுக்கூட்டம் குறித்து நிர்வாகிகளுக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த பவள விழாவில் முன்னாள் அமைச்சர் எஸ்.எஸ். பழனி மாணிக்கம் கூட அமைச்சர் உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார். இதைத் தொடர்ந்து தற்போது துணை முதலமைச்சர் பதவி குறித்து திமுகவில் பேச்சு எழுந்துள்ளது. இந்த நிலையில் காஞ்சிபுரத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: அடுத்த 10 நாட்களில் அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக அறிவிக்கப்படுவார். ஏன் 10 நாட்கள், நாளை கூட அறிவிப்பு வரலாம், இன்னும் ஓரிரு நாட்களில் கூட இந்த அறிவிப்பு வரும் என தெரிவித்திருந்தார். அமைச்சரின் இந்த ஒரு பேச்சால் தற்போது திமுகவினர் உற்சாகமடைந்துள்ளனர். உதயநிதி ஸ்டாலின் எம்எல்ஏவானதும் அவர் எப்போது அமைச்சராவார் என்ற கேள்வி எழுந்தது. இதையடுத்து அவருக்கு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை ஒதுக்கப்பட்டது. இந்த நிலையில் கருணாநிதி முதல்வராக இருந்த காலத்தில் ஸ்டாலின் துணை முதலமைச்சரானார். அதுபோல் ஸ்டாலின் முதல்வராக இருக்கும் தற்போது உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் அமெரிக்க பயணத்திற்கு முன்பு அமைச்சரவையில் மாற்றம் வருமா என ஸ்டாலினிடம் கேட்டபோது கூட அவர் கிண்டலாக, நீங்கள் தான் சொல்கிறீர்கள், எனக்கு தெரியவில்லை என்றார். அதேபோல் சென்னை கோட்டூர்புரத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி, எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரிய முடிவெடுப்பார் என தெரிவித்து விட்டார்.